அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான எலும்புக்கு பலம் சேர்க்கும் கருப்பு உளுந்து வச்சு சாம்பார் பண்ண போகிறோம். செய்யலாமா? ஃபுல் அண்ட் ஃபுல் கருப்பு உளுந்து வச்சே சாம்பார் பண்ணலாம். ஆனால் அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் அரை கப்பு கருப்பு உளுந்து, அரை கப்பு வெள்ளை உளுந்து எண்ணெய் இல்லாமல் கடாயில் வறுத்து எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா சின்ன வயசுலேருந்தே உணவில் இதை சேர்த்துக்கோங்க. நல்லா உளுந்து வாசம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறமா ஆற வச்சு கழுவி எடுத்துக்கோங்க. ஓ ஒரு கப்புக்கு அஞ்சுலேருந்து ஆறு கப்பு தண்ணி வரைக்கும் சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். வெங்காயம், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, நாலஞ்சு வெள்ளைப்பூடு, ஒரு பச்சை மிளகா எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் அந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. மூணே நிமிஷத்தில் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். எல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தோம்னா கருப்புளுந்தில் கருப்பட்டி சேர்த்து கஞ்சியும் பண்ணலாம். இனிப்பாக இருக்கும், நல்லா பாயசம் மாதிரி இருக்கும். அது இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு விசில் ஹைலையும் ஆறு விசில் லோ ஃப்ளேம்லையும் வச்சு வேக வைங்க. விசில் முடிஞ்சவுடனே ஓப்பன் பண்ணி பாருங்கள். ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. முதல்ல தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. சொன்ன மாதிரி கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா வெந்து கரெக்டாக வந்திருக்கும் உங்களுக்கு. ஃபைனல் டச்சாக தாளிப்பு கொடுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயாக வாங்கிக்கோங்க. கடுகு உளுந்து, கொஞ்சமாக சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். தாளித்து கொட்டிட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான கருப்புளுந்து சாம்பார் ரெடி ஆயிருச்சு. வெறும் வெள்ளை உளுந்தை மட்டுமே வச்சு செய்யக்கூடிய சாம்பார் ரெசிபி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதையும் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடியிலேருந்தே இந்த சாம்பாரெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க உணவில். இதே மாதிரி ஆரோக்கியமான சமையல்கள்லாம் பார்க்கணுமா? நம்ம சேனல் Happytube-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.